வரலாறு மீண்டும் அழுத்தம் திருத்தமாக எழுதப்பட்டுக் கொண்டிருக்கும் நாள். ஆங்கில மொழியில் சொன்னது போல இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய நாங்கள் அனைவருமே இந்திய வம்சாவளி மக்கள் தான். இருந்தாலும் கூட, அதுதான் மகாவம்சம் சொல்கிறது, இருந்தாலும் கூட நாங்கள் தான் 1800ஆம் ஆண்டிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சமீபத்திய இந்திய வம்சாவளி மக்களாக கருதப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த காலத்தினாலே தான் பாரத அன்னையின் தலைமகன் அன்புக்குரிய நரேந்திர modi அவர்கள் எங்களை பார்ப்பதற்காக சந்திப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றார். ஆகவே அவரது வரவு இந்த நாட்டிலே புதிய வழி சேர்ப்பதாக நான் நினைக்கின்றேன். இது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே இந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கு கீழே, எங்கள் ஜனாதிபதி maithripala sirisena அவர்களின் ஆட்சியின் கீழே, எங்கள் பிரதமர் ranil wickramasinghe ஆட்சியின் கீழே நாங்கள் புதிய ஒரு அடையாளத்தை, அந்தஸ்தை, அங்கீகாரத்தை பெற்றிருக்கின்றோம். அந்த அந்தஸ்தை, அங்கீகாரத்தை, எழுச்சியே வரலாறு என்றும் இல்லாத மாதிரி தமிழ் முற்போக்கு கூட்டணியை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்றோம். அந்த காலகட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நினைக்கின்றேன். உண்மையிலேயே இந்த காலம் கடந்த காலங்களை விட சிறந்த காலம் மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த மாறுதலுக்கு வலு சேர்க்கும் முகமாகத்தான் பாரத அன்னையின் தவப்புதல்வன் தலைமகன் நரேந்திர modi அவர்கள் வந்திருக்கிறார் கூறி வைக்க விரும்புகின்றேன். ஆகவே அவர் வரவேற்பதிலே இந்த நாடு வாழ்ந்து கொண்டு கூடிய அனைத்து இந்திய வாசி மக்களோடு சேர்ந்து கொண்டு, அனைத்து தமிழ் பேசும் மக்களோடு சேர்ந்து கொண்டு, அனைத்து இளைஞர்கள் சேர்ந்து கொண்டு, எங்கள் அரசாங்கம் சேர்ந்து கொண்டு, அதே போல எங்களது மலையகத்தை சார்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளும் சேர்ந்து கொண்டு, கரம் கோர்த்து கொண்டு, ஐக்கியமாக ஒற்றுமையாக அவரை வரவேற்றுக் கொண்டு கூறி வைக்க விரும்புகின்றேன். ஆகவே இந்த நாளிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த புதிய வரலாறை தொடர்ந்து எழுதுவோம். இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டு கூடிய சிங்கள சகோதரர்கள், வடகிழக்கு தமிழ் சகோதரர்கள், அது முஸ்லிம் சகோதரர்களுக்கு சமமாக இணையாக அந்தஸ்துடன், அங்கீகாரத்துடன், சுய மரியாதையுடன், தன் மானத்துடன் மலையக தமிழ் மக்களும் நிச்சயமாக கொடிகட்டி பார்ப்போம். பிரிவாக வைக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை பெற்ற தீர்வு என்று கூறி வைக்க விரும்புகின்றேன். அதுக்குத்தான் பாரத தலைவரின் பெருமை எங்களுக்கு சேர்த்து கூறி விரும்புகின்றேன். ஆகவே நண்பர்களே, நன்றி, ஸ்தூதி, தன்யவாத். Mister Prime Minister, thank you.